என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் அந்த பிரஸ் மீட்டை முழுசா பார்த்தேன். அந்த கூட்டத்தில் ஒருவர் கூட இவருக்கு ஆதரவாக பேசியதாக தெரியவில்லை. இருந்தாலும் கடைசி வரை தன் கருத்தில் உறுதியாக நிற்கிறார். கைமீறாத சரியான நேர்மையான கோபம். சினிமாவில் ஒரு பெண் சிரிப்பதென்பது நடிப்பு. அதே போல பொதுவெளியிலும் என்ன கேட்டாலும் சிரிக்க வேண்டுமென எதிர்பார்க்க கூடாது. சிங்க பெண் கௌரி கிஷன். இந்த நிலையில் இன்றைய அதர்ஸ் பட செய்தியாளர் சந்திப்பில் நடிகை கௌரி கிஷனை டார்கெட் செய்யும் விதமாக யூடியூபர்கள் இருவர் மாறி மாறி கேள்விகளை எழுப்பியதாக கூறப்படுகிறது. இதற்கு பதில் அளித்த நடிகை கௌரி கிஷன், உடல் எடை தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி என்னை உருவக்கேலி செய்ததற்கு சமம். கதாநாயகனிடம் கேட்டாலும் அது என்னுடைய எடை தொடர்பாகவே எழுப்பப்பட்ட கேள்வி, எனவே அந்த கேள்வி தொடர்பாக நான் விமர்சனம் செய்திருந்தேன் என பதில் அளித்தார். இருப்பினும் நடிகை கௌரி கிஷனை பேசவிடாமல் மாறி மாறி சத்தம் எழுப்பியதால் நடிகை கௌரி கிஷன் கண்கலங்கியதாக தெரிகிறது. மேலும் அவர், செய்தியாளர் சந்திப்பில் ஒரு பெண் கூட இல்லாத நிலையில் இந்த தரமற்ற செயலுக்கு யாரும் கேள்வி எழுப்ப மாட்டுகிறீர்கள் என கேள்வி எழுப்பினார். பின்னர் நடிகை கௌரி கிஷன் செய்தியாளர் சந்திப்பு முடிந்து மௌனமாக புறப்பட்டு சென்றார். இனியாவது ஒரு பெண்ணிடம் என்ன பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உண்மையான அறம் சார்ந்த பத்திரிகையாளர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். தங்கள் திரைப்படத்தில் நடித்த ஒரு பெண்ணை சூழ்ந்து கொண்டு அத்தனை பேர் வார்த்தை வன்முறையில் ஈடுபடும்போது அருகிலேயே செயலற்று அமர்ந்திருந்த இயக்குனர் மற்றும் கதாநாயகனின் மௌனம் அதைவிட பெரிய வன்முறை. ஒருவேளை எதிர்த்து பேசினால் உங்கள் படத்துக்கான ஆதரவு கிடைக்காமல் போய்விடும் என்று நினைத்திருந்தால் அதைவிட ஒரு தவறான முடிவு வேறில்லை. மாறாக உங்கள் கதாநாயகிக்காக நீங்கள் குரல் கொடுத்திருந்தால் உங்கள் மீதும் உங்கள் திரைப்படத்தின் மீதும் மரியாதை கூட்டியிருக்கும். From now, fan of Gowri Kishan.